காசாவில் யுத்த நிறுத்தம், மக்கள் வீதிகள் தோறும் கொண்டாட்டம். என்ன செய்ய போகின்றார் இஸ்ரேலிய பிரதமர்? அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனுடைய 3 கட்ட திட்டத்தின் அடிப்படையில் யுத்த நிறுத்தம் அமுலுக்கு வருகின்றது வரும் ஞாயிற்றுக்கிழமையில் இருந்து. TubeTamil வணக்கம். காசாவில் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த அக்டோபர் மாதம் 2023ஆம் ஆண்டு 7ஆம் திகதி வெடித்த இந்த போரானது 15 மாதங்களாக தொடர்ந்து நடைபெற்று அமெரிக்கா, கட்டார், எகிப்து நாடுகளினுடைய மத்தியஸ்தத்தின் அடிப்படையில் கட்டாரில் நடைபெற்ற இந்த பேச்சுக்கள் வரும் 24 மணி நேரங்களில் முடிவுக்கு வந்து ஒரு யுத்த நிறுத்தம் வரும் என்று நேற்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் கூறியதை வெளியிட்டிருந்தோம். இன்று யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு இருக்கின்றது. எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் திகதியில் இருந்து இந்த யுத்த நிறுத்தம் அமுலுக்கு வருகின்றது. இந்த யுத்த நிறுத்தத்தின் முதல் கட்டமாக முதலாவது ஒரு இஸ்ரேலிய பணைய கைதிக்கு பதிலாக 50 பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலினுடைய சிறை கொட்டடிகளில் இருப்பவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள். அதை தொடர்ந்து அடுத்த நாள் 4 பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள். படிப்படியாக 33 பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்றும் இவர்களுக்கு பதிலாக 1000 பாலஸ்தீன சிறை கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த யுத்த நிறுத்தமானது ஞாயிறு அமுலுக்கு வருமாக இருந்தாலும் அதற்கு முன்னதாக பாலஸ்தீனத்தில் கொண்டாட்டங்கள் வெடித்து விட்டன. மக்கள் பெரும் கொண்டாட்டங்களை நடத்துகின்றார்களே, எதற்காக? இந்த போரினுடைய இறுதி இலக்கை இஸ்ரேல் வெற்றி பெற்றுவிட்டதா என்றால் இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளை இதுவரை மீட்க முடியவில்லை. ஹமாஸ் என்பது அதிகாரத்தில் இருக்க முடியாது என்று கூறிய இஸ்ரேலிய பிரதமரினுடைய எண்ணங்கள் ஈடேறாமல் போய் ஹமாஸ் அமைப்புடன் ஒப்பந்தத்தில் கச்சாத்திட்டு இந்த அமைதி ஒப்பந்தம் வந்திருப்பதானது ஹமாஸ் அமைப்பு இன்னமும் முடிவடைந்து விடவில்லை என்பதும் இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளை மீட்க முடியாத அளவிற்கு அவர்கள் இன்னமும் பலமாகத்தான் இருக்கின்றார்கள் என்பதும் காசாவினுடைய கொண்டாட்டங்களுக்கு காரணமாக இருக்கலாம். ஆனால் இஸ்ரேலில் அங்கும் கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்றது. தங்களுடைய குடும்ப உறவினர்கள் திரும்பி வருவார்கள் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். இதனால் அங்கும் மகிழ்ச்சி நிலவத்தான் செய்கின்றது. ஆனால் பிரச்சனை என்னவென்றால் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு அமைதி ஒப்பந்தத்தில் அவர் கையொப்பமிட்டாலும் கூட அடுத்து என்னதான் நடைபெறப் போகின்றது என்பதற்கு அவரிடம் பதில் இல்லை. அவருக்கு எதிராக இஸ்ரேலினுடைய கடும்போக்குவாதிகள் திசை திரும்புவதற்கான ஆபத்து இருப்பதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலில் இது ஒரு பெரும் பிரச்சனையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு அடுத்த நாள் வருகின்றார். அவர் வந்ததும் இந்த போரை தொடர்வாரா என்றால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் போருக்காக ஆயுதங்களையும் பணத்தையும் செலவிட தயாரில்லை. அழிந்து போயிருக்கின்ற இடங்களை சர்வதேச உதவிகளை பெற்று திருத்தி அமைப்பதற்கு அவர் தயாராக இருக்கின்றார். எனவே அவர் அபிவிருத்தி என்கின்ற ஒரு நோக்கத்தையே குறியாக கொண்டிருக்கின்றார். இதனால் இஸ்ரேலினுடைய நிலைமை நெருக்கடியாக வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த மகிழ்ச்சி எவ்வளவு காலம் நீடிக்கும் என்று தெரியாது என்று அகதி முகாமில் இருந்து ஒருவர் கூறுகின்றார். அதேவேளை இஸ்ரேல் தன்னுடைய இலக்கை எட்டி தன்னுடைய நாட்டு பணைய கைதிகளை மீட்டு செல்கின்றது. அத்தோடு இஸ்ரேலிய படைகளும் விலகி சென்று விட்டால் பிரச்சனை முடிகின்றது என்கின்றார்கள். எனவே காசாவில் இஸ்ரேலுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பது இந்த செய்தியால் தெரிய வருகின்றது. ஆனால் பாலஸ்தீன மக்கள் கூறுகின்ற பொழுது இதெல்லாம் வந்தாலும் காணாமல் போன தங்களுடைய பிள்ளைகள் எங்கே என்ற கேள்விக்கான பெற்றோரினுடைய கண்ணீர் தேடல் ஒரு தொடர்கதையாகத்தான் போக போகின்றது. அதை பேச்சுவார்த்தைகளினால் முடிக்க முடியாது என்பது எமக்கு தெரியும் என்றும் கூறுகின்றார்கள். முதலாவதாக 3 பேர் விடுதலையாகின்றார்கள், அடுத்து 4 பேர் விடுதலையாகின்றார்கள். இப்படி 33 பேர்களுடைய விடுதலை தொடரப்போகின்றது. இது கட்டம் ஒன்றாகும். ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் சிறார்கள், வயதானவர்கள், நோயாளிகளை முதல் கட்டமாக விடுகின்றோம் என்று தெரிவித்திருக்கின்றது. எனவே இஸ்ரேலிய ராணுவத்தினர் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இஸ்ரேல் இதற்கிடையில் தாக்குதலை நடத்துமாக இருந்தால் ஹமாஸ் அமைப்பு சும்மா இருக்காது என்பதும் முதல் கட்டமாகும். இரண்டாவது கட்டம், அமெரிக்க அதிபரனுடைய கருத்துக்களின்படி நிலையான யுத்த நிறுத்தம் வர வேண்டும், இருதரப்பும் தாக்குதலை மேற்கொள்ள முடியாது. மூன்றாவது கட்டம், யுத்த நிறுத்தம் தொடர அழிந்து போன காசாவை மீள் கட்டமைப்பு செய்கின்ற பணிகள் ஆரம்பமாகும். இந்த போரை வளர்ப்பதல்ல டொனால்ட் ட்ரம்பின் நோக்கம், அவர் அபிவிருத்தி செய்ய போகின்றார் என்று கூறப்படுகின்றது. ஆனால் 46,000 பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு என்னதான் நஷ்ட ஈடு? இந்த 15 மாத காலமும் இவர்கள் பட்ட துயரத்திற்கு விடிவு என்ன என்ற கேள்விகள் இருந்தாலும் இந்த யுத்த நிறுத்தமானது அவசர அவசரமாக உணவுப் பொருட்கள் விரைவாக வருவதற்கும் இடங்களை விட்டு வெளியேறியோர் தங்களுடைய வாழிடங்களுக்கு திரும்பி இடிபாடுகளை பார்ப்பதற்கும் இனி என்ன என்ற கேள்வியை கேட்பதற்குமான ஒரு தருணமாக இருக்கின்றது. இறுதி விடையாக இந்த போரினால் இஸ்ரேல் கண்ட லாபம் என்ன, இந்த போரினால் ஹமாஸ் கண்ட லாபம் என்ன என்ற தேடுதல்கள் இஸ்ரேல் பாலஸ்தீனம் இரண்டு இடங்களிலும் எழும்பும். ஆனால் பாலஸ்தீனர்களை பொறுத்தவரையில் இரண்டு ஸ்டேட் தீர்வொன்றை அடைகின்ற இடத்தின் முக்கியமான ஒரு திருப்பத்தில் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இனிமேல் இரண்டு ஸ்டேட் தீர்வு வழங்குவதை நிராகரித்து மேலும் ஒரு போரை தொடர்வதற்கான சாத்திய கூறுகள் சர்வதேச ஆடுகளத்தில் இல்லாமல் இருப்பதும் கவனிக்கத்தக்கது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? இந்த ராஜதந்திர காய் நகர்த்தல்களில் அடுத்த காய் நகர்த்தல்கள் மிக முக்கியமானதாக அமையும். அதை அடுத்தடுத்த செய்திகளில் நீங்கள் காணலாம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.